Hello friends, welcome to Sugans Cookery. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண ஒரு பேரண்டிங் டாபிக் தான். நம்ம ஆல்ரெடி வந்து ஸ்பீச் டிலே உள்ள குழந்தைங்களுக்கு வீட்லேயே வந்து எப்படி பேச்சு பயிற்சி கொடுக்கறது, அவங்கள எப்படி பேச வைக்கிறது, அதுக்கு என்னென்ன டிப்ஸ்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் பார்த்தோம். அந்த வீடியோவோட பார்ட் 2 வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் என்னென்ன டிப்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. உங்களோட குழந்தை வந்து 2 அல்லது 3 வயசு ஆகியும் வந்து பேசலை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது, உங்களோட குழந்தை வந்து எவ்வளோ நேரம் டிவி பார்க்குறாங்க, இல்லை மொபைலில் வீடியோ பார்க்குறாங்க, இல்லை ஐபேட் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கணக்கு பண்ணுங்கள். எந்த குழந்தை வந்து ரொம்ப அதிகமாக வீடியோ பார்க்குதோ இல்லை வந்து எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் ரொம்ப யூஸ் பண்ணுதோ அந்த குழந்தைங்க வந்து லேட்டாக தாங்க பேசுவாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக ஸ்பீச் டிலே இருக்கும். அமெரிக்கன் அகாடமி ஆஃப் பீடியாட்ரிக்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, 0 to 2 years உள்ள குழந்தைங்களுக்கு 0 ஸ்க்ரீன் டைம் காட்டுங்க. அதாவது டிவி, மொபைல் இந்த மாதிரி எதுவுமே காட்டாதீங்க. ஒரு 0 to 2 years உள்ள குழந்தைங்க வந்து டிவி பார்க்கறதுனாலையோ இல்லை வீடியோ பார்க்கறதுனாலையோ எந்த யூஸும் இல்லை, அவங்களுக்கு எதுவும் புரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேருந்து அவங்க எதுவுமே கற்றுக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக அவங்களுக்கு வந்து ஸ்பீச் டிலே தான் இருக்கும். அதே சமயத்தில் அவங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட்டும் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதனால 0 to 2 years உள்ள குழந்தைங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் டிவி இல்லை மொபைல் இதெல்லாம் காட்டாதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து நிறைய பேசுங்க, குழந்தைங்க கூட பேசுங்க, கதை சொல்லுங்க. இந்த மாதிரி உங்களோட டைமை குழந்தைங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களோட குழந்தை வந்து ரொம்ப அதிகமாக டிவி பார்த்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் அதை கட் பண்ணிட்டு நீங்கள் அவங்க கூட பேசினாலே போதும், கண்டிப்பாக குழந்தைங்க வந்து சீக்கிரம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் வந்து நினைக்கலாம், அப்போ குழந்தைங்க டிவி இல்லை மொபைலே காட்டாமல் எப்படி தாங்க என்கேஜ் பண்ணுறது, வீட்டில் எப்படி நாங்கள் வேலையெல்லாம் செய்ய வேணாமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் கேட்குறது கரெக்டு தான். ஸோ குழந்தைங்களை வந்து டிவி, மொபைல் இதெல்லாம் காட்டாமல் ஒரு டே டு டே ஆக்டிவிட்டீஸில் என்னென்னலாம் நம்ம எந்த மாதிரி எல்லாம் என்கேஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் வந்து ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோவோட லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து நான் எல்லாமே பண்ணி பார்த்துட்டேன், ஈவன் டிவி காமிக்கிறத கூட கம்மி பண்ணி பார்த்துட்டேன், ஆனாலும் என் குழந்தை பேச மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அப்போ நீங்கள் பண்ண வேண்டியது வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்க கூட உங்களோட குழந்தைய நிறைய விளையாட விடுங்க. இந்த மாதிரி விளையாடும் போது குழந்தைங்க வந்து ரொம்ப சீக்கிரமாக பேச கற்றுக்குவாங்க. நம்ம வந்து 10 தடவை சொல்லி அவங்க விளையாட்டி சொல்ல முடியாத ஒரு வார்த்தையை அதுவே ஒரு இன்னொரு குழந்தை சொன்னுச்சுன்னா டக்குன்னு பிடிச்சுக்குவாங்க, ரொம்ப சீக்கிரமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாட்டி கூட இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களோட குழந்தை ரொம்ப சீக்கிரமாக பேசுவாங்க. அதனால் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நிறைய குழந்தைங்க கூட விளையாட விடுங்க. சப்போஸ் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் குழந்தைங்க யாரும் இல்லை அப்படின்னு நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா ஏதாவது ப்ளே ஸ்கூல் மாதிரி போடுங்க. ஒரு ஹாஃப் டே போனால் கூட போதும், கண்டிப்பாக அது வந்து அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால ஒரு 2-3 வயசு ஆகியும் பேசலை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். நான் என்னோட ஃபஸ்ட்டு வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்க கூட பேசுங்க பேசுங்க பேசிக்கிட்டே இருங்க. அப்போ தான் உங்களோட குழந்தைங்க வந்து ரொம்ப சீக்கிரமாக பேசுவாங்க.
பேசுறதுன்றது வேற. குழந்தைங்க வந்து வீடியோ பார்த்து ரைம்ஸ் சொல்கிறதோ இல்லை 1 2 3 சொல்கிறதோ இல்லை ABCD சொல்கிறதோ வந்து பேசுறது கிடையாது. பேசுறது வேற, பாட்டு பாடுறது வேற. பேசுறது தான் ரொம்ப கஷ்டம். குழந்தைங்க வந்து வீடியோவை பார்த்து ரொம்ப ஈஸியாக வந்து பாட்டு பாட கற்றுக்குவாங்க. அது வந்து கம்யூனிகேஷன் கிடையாது. கம்யூனிகேஷன்றது உங்களோட குழந்தை வந்து அந்த குழந்தைக்கு தேவையான ஒரு பொருளை வந்து உங்ககிட்ட பேசி புரிய வச்சு அதை வாங்குறது, இதுதான் வந்து கம்யூனிகேஷன். ஸோ குழந்தைங்களோட என்ன சொல்கிறது, அவங்களுக்கு தேவையானதை அவங்க வந்து கேட்கணும், பேசி புரிய வைக்கணும். அதுதான் ரியல் கம்யூனிகேஷன். ஒரு 2 வயசு குழந்தை வந்து 2 வார்த்தை சேர்த்து பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே 3 வயசுனா குழந்தைங்க வந்து ஓரளவுக்கு சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணி கொஞ்சம் சரளமாக பேசணும் அப்படிங்கிறது தான் டாக்டர்ஸ் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த அளவுக்கு உங்களோட குழந்தைங்க வந்து பேசுகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் பேசலை அப்படின்னா இந்த வீடியோவில் உள்ள டிப்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களோட குழந்தையும் கண்டிப்பாக ரொம்ப சீக்கிரமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Sugans Cookery சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.